Hello Chutties, welcome to Chutty Kidz. உயிரெழுத்துக்கள் கூட்டல் மெய்யெழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள். Na varisai sorkkal பார்க்கலாம் சுட்டீஸ். இன் கூட்டல் ஆ நா. சொல்லுங்க சுட்டீஸ். நா. நத்தை. சொல்லுங்க சுட்டீஸ். நத்தை. இன் கூட்டல் ஆ நா. சொல்லுங்க சுட்டீஸ். நா. நான்கு. சொல்லுங்க சுட்டீஸ். நான்கு. இன் கூட்டல் ஈ நீ. சொல்லுங்க சுட்டீஸ். நீ. நிலா. சொல்லுங்க சுட்டீஸ். நிலா. இன் கூட்டல் ஈ நீ. சொல்லுங்க சுட்டீஸ். நீ. நீர். சொல்லுங்க சுட்டீஸ். நீர். இன் கூட்டல் உ நு. சொல்லுங்க சுட்டீஸ். நு. நுங்கு. சொல்லுங்க சுட்டீஸ். நுங்கு. இன் கூட்டல் உ நூ. சொல்லுங்க சுட்டீஸ். நூ. நூல். சொல்லுங்க சுட்டீஸ். நூல். இன் கூட்டல் ஏ நே. சொல்லுங்க சுட்டீஸ். நே. நெல். சொல்லுங்க சுட்டீஸ். நெல். இன் கூட்டல் ஏ நே. சொல்லுங்க சுட்டீஸ். நே. நேரம். சொல்லுங்க சுட்டீஸ். நேரம்.
இன் கூட்டல் ஐ நை. சொல்லுங்க சுட்டீஸ். நை. நைல் நதி. சொல்லுங்க சுட்டீஸ். நைல் நதி. இன் கூட்டல் ஓ நோ. சொல்லுங்க சுட்டீஸ். நோ. நொச்சி இலை. சொல்லுங்க சுட்டீஸ். நொச்சி இலை. இன் கூட்டல் ஓ நோ. சொல்லுங்க சுட்டீஸ். நோ. தொலைநோக்கி. சொல்லுங்க சுட்டீஸ். தொலைநோக்கி. இன் கூட்டல் ஔ நவ். சொல்லுங்க சுட்டீஸ். நவ். நவ்வி. சொல்லுங்க சுட்டீஸ். நவ்வி. நவ்வி என்றால் மான். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.